நேத்திக்கு ஒரு சேனல்ல சொல்லியிருக்காங்க, மேபி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட என்டிஏல இருந்து போயிடும் அப்படின்ட்டு. எனக்கு விஜய் என்ன பண்ண போறாரு தெரியல. மேபி ஃபுல்லா 234ல கான்ஸ்டுவன்சிலும் கேண்டிடேட்ஸ் போட்டார் அப்படின்னா ஒரு கம்ஃபர்டபுள் வின் இருக்கும் சார் டிஎம்கேக்கு.
என்னன்னா இப்ப கருணாநிதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு சொல்லுவார் அண்ணாதுரை வந்து என் கனவு வந்தாரு அப்படிம்பாரு. அதே மாதிரி விஜயும் வந்து எம்ஜிஆர் வந்து came in my dream and told please join with NDA நான் சென்ட். ஆனா முடிஞ்சது கதை.
என்டிஏன்றது ஒரு மிக பலமா இருந்து எல்லாரையும் அரவணைச்சாதான் அந்த மிகப்பெரிய டிஎம்கே அலையன்ஸை உடைக்க முடியும். இப்படிதான் சார் நம்ம நிறைய அசம்ஷன்ஸ் எடுத்துக்கிறோம். இப்படிதான் நம்ம ஓபிசி ஒரு அசம்ஷனா எடுத்துட்டோம், ஆல்ரெடி என்டிஏல தான் இருப்பாரு அப்படின்ட்டு. யாராவது நினைச்சிருப்பாங்களா அவர் போய் ஸ்டாலின் சாரை பாப்பான்னு?
விஜய் வந்து அந்த அரசியலுக்கு வராம இருந்திருந்தாருன்னா தென் இப்படியே தான் போயிருக்கும். சீமான் வந்து would have retained his constituency. சீமானை வந்து ஈவெராவை தாக்கத்துக்கு காரணம் விஜயோட அவர் ஓட்டு வந்து விஜய் பக்கம் போறது அப்படின்ட்டு
தெளிவில்லாம இருக்கிறது. என்டிஏல யார் இருக்க போறாங்கன்றது தெளிவில்லை, விஜய் என்ன பண்ண போறாருன்றது தெளிவில்லை.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடி துடிப்பு. Hi friends, welcome to another video from Tamizhaga Pulse. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் கட்டாயமாக பெல் பட்டனை வந்து அமுக்குங்க. பட் நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து இமீடியட்டாக வந்து பப்ளிஷ் பண்ணணும் வந்து வீடியோ லிங்க் வரும் உங்களுக்கு. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமுக்குங்க. இனிமேல்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இன்னொரு கோரிக்கை இருக்குது. நம்ம சேனலில் வந்து நம்ம பிஜேபி ப்ளஸ் நாட்டு நடனை பற்றி கருத்துக்கள்லாம் நாங்கள் வந்து போடுறோம். ஸோ நீங்கள் மெம்பர்ஷிப் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சேனல் சப்போர்ட் பண்ண மாதிரியே இருக்கும், ஊக்குவிக்கிற மாதிரியே இருக்கும். சேனலில் மெம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் வந்து உங்களை வந்து கோரிக்கை வைக்கிறோம். ஜெய்ஹிந்த். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Tamizhaga Pulse welcomes you once again. மறுபடியும் நம்ம ஸ்ரேயஸ் அவர்களும் மகேஷ் அவர்களும் வந்திருக்காங்க நம்ம சேனலுக்கு. அவங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். Okay, so Shreyas, Mahesh welcome. நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா?
சௌக்கியம். Thank you Swami.
Thanks again for coming again after a brief interlude. So Shreyas, so உங்கள்கிட்ட என்ன இப்போ நம்ம தமிழ் let us talk about, want ask about Tamizhaga politics. இப்போ அப்படியே வந்து Annamalai இல்லாமல் அப்படியே வந்து ஒன்றுமே ஒரு மூவ்மெண்ட்டே இல்லாமல் இருக்கு, என்னமோ அரசியலே நடக்கிறதா இல்லையா அப்படின்னே இருக்கு. ஸோ உங்களோட பார்வையில இப்போ என்ன, what is the தமிழக அரசியல் இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? What is
எப்படி போயிட்டு இருக்குன்னா சார், மேஜரா ஸ்டாலின் ரொம்ப ஷ்ரூடா போயிட்டு இருக்காரு சார். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். இப்ப என்டிஏன்னு ஒரு ஃபார்ம் பண்ணாங்க, என்டிஏன்னு ஒரு அலையன்ஸ் இவங்க கட்டமைச்சாங்க.
என்ன சொன்னாங்க அப்படின்னா, இனிஷியலா வந்து பாஜக, அதிமுக, தேமுதிக, பாமக அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் போட்டாங்க. OPS, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு மிகப்பெரிய லிஸ்ட் போட்டு, இதனாலதான் நாங்க சேர்றோம் ஏடிஎம்கேவோட, ரெண்டு எல்லாருமே சேர்ந்து ஒரு பெரிய என்டிஏவா கட்டமைச்சா ஈஸியா நிறைய இடங்கள்ல வின் பண்ணலாம், ஒரு சாலிடா ஃபைட் கொடுக்கலாம் அப்படின்னாங்க. பட் இப்ப எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, அந்த பில்ட் ஆன மொமெண்டம் கொஞ்சம் கொஞ்சமா லூஸ் ஆயிட்டே தான் இருக்கு சார் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு ஒரு பிளேயரா கரண்ட் போயிட்டே இருக்காங்க. நான் அப்பயே சொன்னேன், இந்த கருத்து கணிப்புலாம் எடுத்தாங்க. கருத்து கணிப்புலாம் எடுக்கும்போது என்டிஏன்னு போட்டாங்க. நான் அதான் கேட்டேன், என்டிஏனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னது அப்படின்னு நான் கேட்டேன். என்டிஏனா நான் சொன்ன முன்னாடி இப்ப நான் சொன்னல பார்ட்டிஸ்லாம் ஏடிஎம்கே, பிஜேபி, பாமக, தேமுதிக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், OPS இதெல்லாம் சேர்ந்தா என்டிஏன்னு கருத்து கணிப்பு போட்டு இவ்வளவு சீட்ஸ் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிப்பா, இப்ப டிஎம்கே அலையன்ஸ்னா அந்த அலையன்ஸ் பார்ட்டிஸ் எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, நாங்க டிஎம்கேயோட தான் இருக்கோம் அப்படின்ட்டு. நாம் தமிழர் கட்சி நாங்க 234 கான்ஸ்டிடுவன்சிலும் தனியா போட போறோம் அப்படின்னு அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த என்டிஏல எப்ப மீதி பிளேயர்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணாங்க நாங்க என்டிஏல இருக்கோம் அப்படின்னா, இல்ல அவங்க எல்லாம் வந்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து ஒரு அசம்ஷன் பேஸ் பண்ணி பண்ண முடியாது. ஏன்னா அந்த பார்ட்டியோட லீடர்ஸ் தான் வந்து டிசைட் பண்ணணும் நாங்க யாரோட இருக்க போறோம் அப்படின்ட்டு. சோ இப்ப என்னாச்சு, நம்ம பேசின மாதிரி என்னாச்சுன்னா, நம்ம சேனல் ஆல்ரெடி பேசியிருக்கோம். நம்ம பேசின மாதிரி என்னாச்சுன்னா, தேமுதிக ஸ்டாலின் சாரை போய் பார்த்திருக்காங்க, OPS Stalin சாரை போய் பார்த்திருக்காங்க. தெரியல, நேத்திக்கு ஒரு சேனல்ல சொல்லியிருக்காங்க மேபி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட என்டிஏல இருந்து போயிடும் அப்படின்ட்டு. சோ நெட்டா பாத்தீங்கன்னா என்டிஏ ரொம்ப ஷ்ரிங்க் ஆகி வீக் ஆயிட்டே தான் சார் போயிட்டு இருக்கு. சோ இந்த மொமெண்டம் லூஸ் பண்ண லூஸ் பண்ண மேபி சீமான ஒரு அட்வான்டேஜ் எடுக்கலாம். டிஎம்கே அலையன்ஸ் ஆல்ரெடி ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல தான் இருக்கு. எனக்கு விஜய் என்ன பண்ண போறாரு தெரியல. மேபி ஃபுல்லா 234 கான்ஸ்டுவன்சிலும் கேண்டிடேட்ஸ் போட்டார் அப்படின்னா ஒரு கம்ஃபர்டபுள் வின் இருக்கும் சார் டிஎம்கேக்கு. இந்த ட்ரெண்ட் இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா. இதுதான் சார் என்னோட கருத்து.
பட் இப்போ தவெக மாநாடு நடக்க போறது, what do you think will Vijay's decision be? என்ன முடிவெடுப்பார் தவெக மாநாடு?
சார் அவரோட நல்லதுக்கு அவர் பெஸ்ட் டிசிஷன் என்னவா இருக்கணும் அப்படின்னா, மேபி 234 கான்ஸ்டுவன்சிலையும் கேண்டிடேட்ஸ் ஃபீல் பண்றதுதான் வந்து ஒரு ஸ்மார்ட் மூவா இருக்க முடியும், ஷ்ரூட் மூவா இருக்க முடியும் விஜய் சாருக்கு. இல்ல அப்படின்ற பட்சத்துல என்டிஏல வந்து சேர்ந்தார் அப்படின்னா எப்படி அகாமடேட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆல்ரெடி பாசிசம் அவங்க அப்படின்னு பிஜேபி ஒரு டேர்ம் பண்ணிட்டு சேர மாட்டோம்.
இல்ல, அதுக்கு ரொம்ப வெரி ஈஸி இது இருக்கு, வழி இருக்கு. என்னன்னா இப்ப கருணாநிதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு சொல்லுவாரு அண்ணாதுரை வந்து என் கனவு வந்தாரு அப்படிம்பாரு. அதே மாதிரி விஜயும் வந்து எம்ஜிஆர் வந்து came in my dream and told please join with NDA தான் நான் சென்ட். ஆனா முடிஞ்சது கதை. சரி, ஜோக்கா மாதிரி இருக்கு, பட் ஈஸியா வந்து இது மாதிரி ஒரு பொய்ய சொல்லி உள்ள வர வேண்டியதுதான். புரியுதுங்களா?
ஓகே, அப்படி வருவாரா? அது அவர் அதுதான் சார், அவர் தான் சார் டிசைட் பண்ணணும். அது எப்படி இவங்க அகாமடேட் பண்ணுவாங்க? ஏன்னா அவர் ஓட்டும் ப்ரூவ் பண்ணதில்லை, எவ்வளவு சீட்ஸ் கொடுக்கணும், இதெல்லாம் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். பட் அகைன் அவர் என்ன டிசைட் பண்ண போறான்னு தெரியல. ஆல்ரெடி அவர் சொன்னதை வச்சு நான் சொல்றேன், நான் பிஜேபியோட சேர மாட்டேன்னு அவர் சொன்னதை வச்சு நான் சொல்றேன், சேர மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. பட் அகைன் இந்த மாதிரி நீ ஒரு ஏதாவது ஒரு ரேண்டமா ஒரு ரீசன் எக்ஸ்கியூஸா கொடுத்துட்டு சேர்ந்துட்டாருன்னா என்ன பண்ணுவேன்னா என்னால ஒன்றும் பண்ண முடியாது. பட் அகைன் அவர் டெசிஷன் வச்சு தான் சொல்ல முடியும். மேபி அவர் உள்ள வந்தாருன்னா இந்த என்டிஏ எப்படி ஃபார்ம் ஆகும் அப்படின்றது அவரோட டெசிஷன் வச்சு தான் சொல்ல முடியும். ஆஸ் ஆஃப் now என்டிஏல யார் இருக்காங்க அப்படின்னா பிஜேபி இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, வாசன் கன்ஃபார்ம் பண்ணிருக்காரு, ஜான் பாண்டியன் அந்த மீட்டிங் வந்திருக்காரு, அந்த திருநெல்வேலியில இருந்த ஒரு மீட்டிங்க்கு ஜான் பாண்டியன் வந்திருக்காரு.
இவங்க 4 பேரோ இல்ல வேற யாராவது ஒரு சின்ன கட்சியை வச்சு ஆட்சியை புடிச்சிட முடியுமா? அந்த அவ்வளவு பெருசா இருக்கிற டிஎம்கே அலையன்ஸை வீக்கெண்ட் பண்ணி இவங்க 117 சீட் வந்துட முடியுமா அப்படின்னா நிச்சயமா வர முடியாது சார். அதுதான் யதார்த்தம். ஜஸ்ட் நீங்களே ஒரு காமன் மேன் கிட்ட கேட்டா கூட என்னப்பா அதிமுக, பாஜக, ஜான் பாண்டியன் சார், அதுக்கப்புறம் ஜி கே வாசன், இந்த 4 அலையன்ஸை வச்சு இந்த 4 பேரை வச்சு நீங்க ஆட்சியை பிடிச்சிருவீங்களா, டிஎம்கே அலையன்ஸை வீழ்த்த முடியுமான்னு ஒரு சராசரியா ஒரு மனுஷன் கிட்ட கேட்டா கூட முடியாதுன்னு தான் சொல்லுவாரு. அதுதான் யதார்த்தமும் கூட. அந்த சைடு பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு ஸ்ட்ரென்த். மேபி தேமுதிக அங்க போய் சேரலாம், மேபி OPS sir கூட அங்க போய் சேர்ந்துடலாம், மேபி புதிய தமிழகமும் சார், அதான் கிருஷ்ணசாமி சாருக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அங்க போய் சேர்ந்துடலாம். அங்க ஸ்ட்ரென்த் ஏற ஏற இங்க வீக் ஆயிட்டே இருந்ததுன்னா கிளீன் ஸ்வீப் தான் சார். இதுதான் சார் என்னோட கருத்து ஆஸ் ஆஃப் now.
ஆனா அங்க மக்கள் கோபம் இருக்குன்னு தான் ஃபீல் பண்றாங்கன்னு சொல்றாங்க எல்லாருமே. மக்களுக்கு வந்து திமுக
இருக்கலாம் சார், அதை அறுவடை பண்ணணுமே சார். எவ்வளவு கோவம்னா இருக்கலாம் சார், அதை நீ எப்படி ஹார்வெஸ்ட் பண்ண போற
தான் வந்து இப்ப இபிஎஸ் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு இல்லையா? அப்போ சுற்றுப்பயணம் போறாரு.
சார்? இந்த அலையன்ஸுக்குன்னு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு சார்.
அதனால
இப்ப இந்த டிஎம்கே அலையன்ஸ்க்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும்போது அந்த ஸ்ட்ரென்த்ல இருந்து எவ்வளவு குறையும்? எவ்வளவுதான் கோவம் இருக்கட்டுமே, ஒரு 45% 47% அலையன்ஸே இருக்கும்போது எவ்வளவு கோவம் வேணா இருக்கட்டுமே, ஒரு 5% குறைய முடியுமா? ஒரு 6% குறைய முடியுமா? அப்படி வந்தா கூட 40ல வந்து நிக்குது.
if you look at that way, 2014 2011 நினைக்கிறேன், when Jayalalithaa came back to power இல்லையா? அப்போ வந்து ஏடிஎம்கே மாத்திரம் தான் இந்த பக்கமா இருந்தது. ஏடிஎம்கே அண்ட் டிஎம்டிகே தான் இந்த பக்கம்.
டிஎம்டிகே ரொம்ப ஸ்ட்ராங்கான பொசிஷன்.
DMK along with ADMK only DMDK was there. Rest of the people, rest of the parties all were only DMK தான்.
See again, அப்ப இருந்த correct தான் நீங்க சொல்றது. அப்ப இருந்த அதிமுக 40% ஸ்ட்ரென்த்ல இருந்தது சார். அப்ப இருந்த தேமுதிக 10% ஸ்ட்ரென்த்ல இருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து 50 கிட்ட வந்துட்டாங்க. அப்ப நிஜமாலே அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஒரு ஃபேக்டரா இருந்து என்ன கேட்டீங்கன்னா, அதெல்லாம் பயங்கரமா அந்த கரண்ட் கட்லாம் இருந்தது. லைக் 12 ஹவர்ஸ் 13 ஹவர்ஸ்லாம் இருக்கும். ரொம்ப மோசமா டிக்ளைனிங் எல்லாம் போயிட்டு இருந்தது. அந்த மாதிரி ஒரு அவ்வளவு கொடூரமான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா இந்த பீரியட்னா நிச்சயமா இல்ல சார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதே மாதிரி அதிமுகவும் 40% ஸ்ட்ரென்த்ல இல்ல, டெஃபினட்டா டிக்ளைன் ஆயிருக்கு. ரிசல்ட்ஸ் அதான் சொல்லுது. சோ அந்த 40% அதிமுகவும் இல்லாத ஒரு சூழ்நிலையில என்டிஏன்றது ஒரு மிக பலமா இருந்து எல்லாரையும் அரவணைச்சாதான் அந்த மிகப்பெரிய டிஎம்கே அலையன்ஸை உடைக்க முடியும், ஜெயிக்க முடியும். இப்படி ஒரு ஒரு பார்ட்னரா நீங்க கழட்டி விட்டுட்டே இருந்தீங்க, எனக்கு இவரு வேணாம் எனக்கு அவரு வேணாம் அப்படின்னா it's not going to happen. அவ்வளவு.
இல்ல இப்ப பாமகவும் வரப்போறது இல்லையா? அன்புமணி வரப்போறாரு.
யாரு பாமக?
அன்புமணி தான் பாமக.
சரி, இப்ப அன்புமணி இருக்கட்டும், ராமதாஸ் வந்து இல்ல இல்லப்பா நான் வந்து டிஎம்கே அலையன்ஸோட போறேன், எனக்கு ஒரு 4 பேர் நீ சீட்டு கொடு, உதயசூரியன்லயும் சீட்டு கொடு அப்படின்னா நான் டிஎம்கே அலையன்ஸ் பிரச்சாரம் பண்றேன் அப்படின்னா சார் நமக்கு எதுவுமே தெரியாதே சார். அன்புமணி நீங்க சொல்றீங்க, சில பேர்
வன்னியர் ஓட்டு வந்து they are more aligned with ADMK. ஏன்னா இபிஎஸ் வந்து 10% கொடுத்ததுனால எப்பவுமே வன்னியர் ஓட்டு வந்து ஏடிஎம்கே பக்கம் தான் நிறைய ஒரு போகும்
அதுலயும் ஒரு சிக்கல் இருக்கே. இப்ப இந்த 10.5 பத்தி பேசுனீங்கன்னா அதை பத்தி ஏன் சார் பேசுறீங்கன்றாரு இப்போ இபிஎஸ்.
இருக்கு ரைட்டு. பட் இப்ப இவர் வந்து இப்ப ஆல்ரெடி வந்து Supreme Court stayed that judgment, right? இப்ப அப்பீலுக்கு வந்து இவர் போக மாட்டார், ஸ்டாலின் போக மாட்டார். ஏன்னா அவர் வாக்குறுதி கொடுக்கல.
So Ramadoss பக்கம் போனார்னா வேஸ்ட் தான். You can pressurise இது DMK. So only if PMK joins ADMK and strengthens them, அப்பதான் வந்து ப்ரெஷர் பண்ண முடியும் அவங்களால ஏடிஎம்கே அப்பீல்.
நீங்களே ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஒன்லி பிஎம்கே ஜாயின்ஸ் ஏடிஎம்கேன்னு. அப்போ இன்னும் என்டிஏல பிஎம்கே கூட இல்ல, கரெக்டா?
இல்ல, ஆனா வரும் அப்படி. சரி, எல்லாருமே வந்து இன்னொரு விஷயம் இருக்கு, ரைட்? இப்போ இதெல்லாம் சொல்ற மாதிரி முதல்ல ஜாயின் பண்ணிட்டோம்னா வந்து இதுவாயிடும், வீக்கன் ஆயிடுவோம்னு பயப்படுறாங்க எல்லாருமே. சரி, இப்ப கடைசியில வந்து போய்
சார் அதுதான் சார் வருவா. இப்படிதான் சார் நம்ம நிறைய அசம்ஷன்ஸ் எடுத்துக்கிறோம். இப்படிதான் நம்ம ஓபிஎஸ்ஸையும் ஒரு அசம்ஷனா எடுத்துட்டோம், ஆல்ரெடி என்டிஏல தான் இருப்பாரு அப்படின்ட்டு. யாராவது நினைச்சிருப்பாங்களா அவர் போய் ஸ்டாலின் சாரை பாப்பான்னு? இப்படிதான் ஒரு அசம்ஷன் எடுத்தோம், தேமுதிக இங்கதான் இருக்கும் அப்படின்னு.
அவர் எல்லா கேமே ஆடுறாரு. அவருமே கொஞ்சம் பயமுறுத்தி பாக்குறாரு அவரு, probably to get some gain from BJP. ஏன்னா பிஜேபி கண்டுக்காம போயிட்டாங்க. ஏன்னா அமித்ஷா சொல்லிட்டாரு இந்த மாதிரி ADMK will handle its affairs சொல்லிட்டாரு அவர், ரைட்?
Correct sir.
அப்படிங்கிற போது இவருக்குமே வந்து ஒரு இது இல்ல, பயமா தான் இருக்கு.
As of now,
இப்ப என்ன இவர் நம்பி வந்துட்டோமே, அரசு நம்பி புருஷன் கை விட்டோமேன்ற கதையா தான் இருக்கு அவருக்கு.
see as of now இது ஒரு
அவருக்குமே வந்து ஒரு இது வேண்டிருக்கு, ஒரு ஹோல்டு வேண்டிருக்கு. ஆனா இந்த அலையன்ஸை பொறுத்தவரை பிஜேபி வந்து ரொம்ப போய் படுத்தே விட்டாயான்ற மாதிரி போயிட்டாங்க.
கரெக்ட். இல்ல அதுக்கும் அந்த அந்த பலனுக்கு ஏத்த சீட்டு வாங்கணும் சார்.
ஓவரா போய் கமிட் ஆகி
30 20னா வாங்கினா.
வாங்கணும். ஏன்னா பிஜேபி ஆனா போய் சேர்ந்ததுக்கு ஒரு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, if they take டைம்னா விஜய் போய் சேர்ந்துருவாருன்னு பயத்துக்குலாம் சேர்ந்துட்டாங்க இவங்க போய். If BJP had delayed this alliance, then Vijay would have gone and joined with ADMK. See, if Vijay joins with ADMK, அது பயங்கரமான ஒரு, it will give a big perception. அந்த அப்ப then BJP left behind, right? அந்த ஒரு பயத்துக்கு தான் வந்து அமித்ஷா வந்து போய் சாமர்த்தியமா போய் காய் நகர்த்தி பண்ணிட்டாரு அவரு. ஸோ விஜய்
ஏன் சார் இப்படி கூட பயந்துருக்கலாம்ல, இபிஎஸ் சார் இப்படி கூட பயந்துருக்கலாம்ல. ஏன்பா 2024ல அவங்களே ஒரு கூட்டணி அமைச்சிட்டாங்க பிஜேபி, 2026லயும் அவங்களே ஒரு கூட்டணி அமைச்சு இங்க இருக்கிற தேமுதிக உள்ள இழுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம அனாதையா விட்டுருவோமே அப்படின்னு இபிஎஸ் சார் கூட.
பட் அப்ப வந்து விஜய் இதுல இல்லையே, விஜய் வந்து இதுலயே கணக்குலயே இல்லையே. சரி, விஜய் வந்து ஃபார்ம் ஆனதான் இவ்வளவு பெரிய இவ்வளவு கன்ஃபியூஷன் வந்துட்டு இருக்கு, ரைட்? If Vijay வந்து அந்த அரசியலுக்கு வராம இருந்திருந்தாருன்னா தென் இப்படியே தான் போயிருக்கும். சீமான் வந்து would have retained his constituency. இப்ப சீமானை வந்து ஈவெராவை தாக்கத்துக்கு காரணம் விஜயோட அவர் ஓட்டு வந்து விஜய் பக்கம் போறது அப்படின்ட்டு தான், ரைட்? ஸோ இது மாதிரி அலைன்மெண்ட்ஸ் அண்ட் ரீஅலைன்மெண்ட்ஸ் தான் போயின்னு இருக்கு. பட் இதுல வந்து என்ன எல்லாருமே உண்மை, எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா அக்டோபர் வரைக்கும் ஆகும், இல்ல அக்டோபர் வரைக்கும் இப்படிதான் குழப்பமாவே இருக்கும், people will be jumping here and there, அப்புறம் தான் அலையன்ஸ் வந்து கொஞ்சம் ஃபர்ம் அப் ஆகும் அப்படின்னு. பட் இதுல
People will be jumping here and தேர்னா என்டிஏல என்ன சார் ஜம்ப் ஆறாங்க, டிஎம்கே அலையன்ஸ்ல இருந்து யாரும் ஜம்ப் ஆகல சார். அதை நம்ம பார்க்கணும்ல.
அவங்க ஆத்திரமா இருக்காங்க பிஜேபி ஜாயின் வித் இந்த ஏடிஎம்கேன்னு, ரைட்? அவங்க லெவரேஜ் எல்லாம் போயிடுச்சுன்னு வருத்தப்படுறாங்க அவங்க இப்போ.
கரெக்ட், மேபி லெவரேஜ் அவ்வளவா இருக்காம இருக்கலாம், ஒத்துக்கிறேன்.
அருண்குமார் ஜாம்பவான் அருண் சொன்ன மாதிரி தான். If this alliance, suppose if this alliance loses, right? Suppose ADMK BJP doesn't come back to power, then ADMK Govinda ஆயிடும் definitely. Then BJP DMK will be emerge stronger. But for a communist VCக்காகலாம் வந்து அவங்க அதவை தான் அவங்க they have to be aligned only with the DMK and put a jalra and take whatever DMK
Gives, right? So அதுதான் வந்து அவனுக்கும் வந்து ஆத்திரமா இருக்கு, வேற வழி இல்லாம போயிடுச்சு அப்படின்னு தான் கோபமா இருக்கு அவனுக்கு. சி, இவரெல்லாம் விசிகாலாம் வந்து சொல்றதெல்லாம் வந்து இந்த அலையன்ஸ் வந்து இது இல்லை அது இல்லைங்கிறதுக்கு காரணம் அவனுக்கு என்ன வந்தது, right? They're with DMK. இந்த உள்ளூரா இருக்கிற ஆத்திரம் தான் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். இவங்க நம்ம ஒரு வாய்ப்பே இல்லாம பண்ணிட்டாங்களே, மிரட்டி வந்து சீட்டு வாங்க முடியாம போயிடுச்சு, நீ போய்க்கோங்கன்னா இங்க போக முடியும், தனியா நின்னா ஒண்ணுமே வராதுன்னு தெரியும் அவங்களுக்குமே, ரைட்?
இதுக்கு இருக்கலாம்.
ஸோ விஜய் பக்கம் போகலாம், பட் விஜய் is untested இல்லையா?
இல்ல சார், எனக்கு தெரிஞ்சு டிஎம்கே அலைன்ஸ்ல யாரும் அதெல்லாம் டிஎம்கே அலைன்ஸ் அப்படியே இன்டாக்டா தான் சார் இருக்கும்.
ஸோ அதனால
அதெல்லாம் யாரும் விஜயோட
இல்ல இன்னும் நம்ம I remember when you asked, when talking to Sriram Seshadri some time back, right? அவரே சொன்னார், நான் கேட்டோம், கேள்வி கேட்டேன், அந்த மாதிரி இவரெல்லாம் கம்யூனிஸ்ட், விசிக, காங்கிரஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து பிரிஞ்சு will they align with Vijay?
No,
அப்ப வந்து ஒரு தனியா ஒரு கூட்டணி வந்தனா they can test waters. அப்படி பேச்சு ஒன்று போயிட்டு இருக்கு, ஆனா எந்த அளவுக்கு போகும் தெரியாம சொன்னார். அதான் சொன்னார், அவருமே சொன்னார்.
எந்த அளவும் போகாது, அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் இன்னைக்கு சொல்றேன்.
இல்லையா, டிஎம்கே தனியா விட்டானா DMK Govinda sir, right? If Congress,
இல்ல, கோவிந்தான்ற வார்த்தை வேண்டாம், காலின்னு வச்சுக்கலாம். எனிவே அது தனியாலாம் போக மாட்டாங்க sir.
but of course whatever we are speaking is too early also. ஒண்ணுமே நமக்கே ஒன்றும் புரியல, ரைட்? அதனால கட்சிகளுமே என்ன எப்படி மூவ் பண்றாங்கிறதுமே நமக்கும் தெரிய மாட்டேங்குது.
இல்ல, ரெண்டு விஷயம் ரொம்ப தெளிவா தான் சார் இருக்கு. சீமான் சார் 234 கான்ஸ்டிடுவன்சிலையும் போட்டு தான் போறார் கேண்டிடேட், அதுல ரொம்ப தெளிவா இருக்காரு அவரு. டிஎம்கே அலையன்ஸும் பிரேக் ஆகல. அது இது ரெண்டுமே தெளிவா தான் இருக்கு. தெளிவு இல்லாம இருக்கிறது என்டிஏல யார் இருக்க போறாங்கன்றது தெளிவில்லை, விஜய் என்ன பண்ண போறாருன்றது தெளிவில்லை. மீதி ரெண்டு தெளிவா தானே இருக்கு.
அதான் விஜய் கான்ஃபரன்ஸ் தான் எவ்ரிபடி is waiting. அதான் அதை பார்த்த அப்புறம் தான் வந்து we will know நினைக்கிறேன், right? Okay, thank you,
Thank you sir, thank you so much. Really sorry sir, thank you sir.
thanks.
Thank you.